கனேடிய பெண்ணுக்கு அதிர்ச்சி, இருபது நிமிடத்தில் பறிக்கப்பட்ட ஏழாயிரம் டொலர். கனேடிய பெண் ஒருவர் இருபது நிமிட டாக்ஸி பயணத்துக்காக ஏழாயிரம் டொலர் கட்டணத்தை செலுத்த நேரிட்டுள்ளது. சட்டவிரோதமான டாக்ஸி நிறுவனம் ஒன்றின் சேவையினை பெற்றுக்கொண்டதால் இந்த நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது. அண்டார்டிகாவுக்கான பயணத்தை மேற்கொண்ட போது இவ்வாறு குறித்த பெண் ஏமாற்றப்பட்டுள்ளார். பெட் செக்லடி என்ற பெண்ணை இவ்வாறு மோசடி நிறுவனம் ஒன்றிடம் சிக்கியுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் சாண்டியாகோ விமான நிலையத்தில் டாக்ஸி ஒன்றை பெட் செக்லடி மற்றும் அவரது நண்பி ஆகியோர் புக் செய்துள்ளனர். புக் செய்யப்பட்ட வண்டி விபத்துக்குள்ளான காரணத்தால் வேறு ஒரு நிறுவனத்திடம் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிறுவனம் கட்டணத்தை அட்டையில் மட்டுமே பெற்றுக்கொள்ளும் என்று அறிவித்துள்ளது. இதன்படி வண்டியில் ஏறி பயணம் செய்தவர்களிடம் சுமார் அறுபத்தி இரண்டு டாலர்கள் கட்டணம் என கூறப்பட்டுள்ளது. எனினும் நாடு திரும்பிய பின்னர் கிடைக்கப்பெற்ற வங்கி கூற்றில் டாக்ஸி பயணத்துக்காக ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று டாலர்கள் அறவீடு செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. வங்கியிடம் இந்த மோசடி குறித்து அறிவித்த போது ஆரம்பத்தில் பணத்தை செலுத்த வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. எனினும் பின்னர் இந்த தொகையினை செலுத்த தேவையில்லை என்று வங்கி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதனால் தாம் மகிழ்ச்சி அடைவதாக அந்த பெண் தெரிவித்துள்ளார். இதேவேளை சிலி நாட்டில் டாக்ஸி மோசடிகள் இடம்பெறுவதாக கனேடிய அரசாங்கம் அதிகாரப்பூர்வ எச்சரிக்கையினை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.